ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள் புரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பலன்கள் பார்ப்பதற்காக சக்தி குழுவின் சார்பாக டாக்டர் சக்தி சுவாமியாகிய நானும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் ஆஸ்ட்ரோ டாக்டர் சுவாமி ஹரிஹர தர்மா அவர்களும் இப்பொழுது புரட்டாசி மாச பலன்களை பற்றி ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் மாத படங்கள் பார்க்குறோம் தமிழ் மாத படங்கள் பார்க்குறோம் அதே போல் ஒவ்வொரு பயிற்சி படங்களும் பார்க்குறோம் சனிப்பயிற்சி படங்கள் ராகு கேது பயிற்சி பழங்கள் குரு பயிற்சி படங்கள் மற்றும் சனி வக்ர பலங்கள் குரு வக்ர பழங்கள் இதை மாதிரி ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம் அது மாதிரி இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது புரட்டாசி மாத பழங்கள் புரட்டாசி அப்படின்னாலே கன்னியா மாதம்னு பேர் கன்னியா மாதம் அப்படின்னாலே பித்தருக்குளுடைய மாதம்னு பேர் எப்பொழுதுமே ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் இருக்கணும் குலதெய்வ அருளுக்கு அடுத்தது பித்திருக்களுடைய அருள் இருக்கணும் பித்ருக்கள் அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல தொடக்கமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்கைகளும் நடக்காது ஏற்பட்ட வசந்த மாதமான கன்னியா மாதம் என்கின்ற தமிழில் புரட்டாசி மாதம் அப்படின்றது பிறக்கணும் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி உயர்ந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மதியம் சற்றக்குழைய ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவானவர் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலிருந்து கண்ணிக்கு உள்நுழையிறார் எப்பொழுதுமே உள் நுழையிற மாதந்தான் அந்தந்த மாதத்துடைய தமிழ் மாதம் அப்படிங்குறோம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் ராசிக்கு வரார் புரட்டாசி மாதத்துக்கு வரார் சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதோ இதை தவிர இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ராசியில் குரு பகவான் இருக்கிறார் மூணாவது ராசியான மிதுனத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் அடுத்தது சிம்மத்தில் புத பகவானும் மாசம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கன்னியா மாசத்துலையும் நீச்சமடைஞ்ச சுக்கரனும் கேது பகவானும் கண்ணியில் இருக்கிறாங்க இதை தவிர சனி பகவான் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனது ஆட்சி வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார் இதனை பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் வக்ரகதியிலையும் இருக்கிறார் இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது உயரிய வீடான மீனராசி மீனராசியில் எம்பெருமான் ராகு இருக்கிறார் இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷன்ல இந்த மாதிரி கிரக நிலவரத்தில் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது சரி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா புரட்டாசி மாதம் பிறக்கிறது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவான் கன்னியாராசியில வர அதுக்கு சூரிய பகவான்றதுனால புரட்டாசி மாதம் அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாலைபக்ஷம் அதுக்கு அதுக்கு அடுத்தது அதுக்கடுத்தது தையமாவாசை இந்த காலகட்டங்கள் இப்போ இந்த ஆடி அமாவாசைன்றது நம்ம கடந்த காலகட்டங்களில் போனோம் அது வந்து அயனம் மாறக்கூடிய காலகட்டங்களில் த இருந்து தக்ஷணாயணம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் இருக்கிறது கற்கடகத்தில் இருப்பார் அதனால இந்த சூரியன் அயணம் மாறக்கூட காலகட்டங்களில் பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்களும் புனித காவியங்களும் செய்யக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது வருது புரட்டாசி மாதத்தில் மகாலய அமாவாசை இந்த மகாலய அமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குது அதுக்கு பேரு பக்ஷம் தொடங்குறதுன்னு பேரு மாலைய பக்ஷம் ஆரம்பம் அப்படின்னா ஒரு பட்சத்துக்கு பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமியில் இந்த மாலைய பக்ஷம் ஆரம்பம் ஆகுது தொடர்ந்து பதினஞ்சு நாளும் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லுவோம் பித்ருபட்சம் அப்படின்னாக்க நீத்தார்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு சில பேர் திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்காம இருப்பாங்க அலுவலக நிமித்தமாகவும் ஒரு சில பேர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனதுனாலையும் அந்த வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவங்களால அந்த பித்திருக்களுக்கு பட்ச தகுதியை தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும் அவங்க எல்லாரும் இப்ப வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் எப்பொழுதுமே வாய்ப்புகள் அப்படின்னு நம்மளை தேடி வராது அது வரும்பொழுது அதை நாம பயன்படுத்திக்கணும் அப்படி வரக்கூடிய மாலை பட்சம் ஆரம்பம் ஆறு அப்படின்றது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பக்ஷம் ஆரம்பம் சரி இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உயர்ந்தது அப்படின்றது அம்மாவாசை அதுக்கு பேர் மகாலய அம்மாவாசை அப்படின்னு பேர் அது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதங்கரமாக வருது இந்த புதன் திறமை அப்படின்னாக்க அமாவாசை அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை கன்னியா மாசத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்து நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதன்கிழமை அந்த காலகட்டங்களில் அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன் மாலை பட்சத்துலேயும் என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன் அமாவாசை அப்படின்னாக்க நெட்டியில சமய சின்னங்கள் அணியக்கூடாது ஒன்று அடுத்தது வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாது ரெண்டு வாசலில் கோலம் போடக்கூடாது மூணு இது மூணும் எப்போ பண்ணணும் அந்த தர்ப்பணம் குடித்த பிறகு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு எப்பொழுதுமே இந்த தீபம் எரிஞ்சாலும் சரி வீட்டில் கோலம் போட்டிருந்தாலும் சரி நெத்தில சமய சின்னங்கள் இருந்தாலும் சரி பித்திருக்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள் அப்போ தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ பித்திருக்களை ஃபஸ்ட்டு வரவேற்றுட்டு அமாவாசை தர்ப்பணங்களை கொடுத்துட்டு எள் நெல் அக்ஷத தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு காரியங்களும் செய்யலாமா மூணு காரியங்களும் செய்யலாம் அப்போ இத்தனை காலகட்டங்கள் சாமி நான் இதை மாதிரி வெளியூர் வெளிமாநிலத்தில் இருந்தேன் எனக்கு அங்கே ஆறு குளங்கள் நதிக்கரைகள் இல்லை அங்கே தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வச்சு கொடுக்க வாத்தியார் இல்லை ஐயர் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுக்கலாமா கண்டிப்பாக கொடுக்கலாம் சரி இதுக்கு அப்புறம் ஒரு சில பேருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி இறந்த திதியே தெரியாது இறந்த நாள் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க மகாபரணி அப்படின்னு பேர் இந்த மகாபரணி நட்சத்திரம் மகாபரணி அன்னைக்கு யார் யாருக்கு இறந்தவங்க நாலு இறந்தவங்க திதி இறந்த நேரம் எதுவுமே தெரியாதவங்க நான் வெளியூரில் இருந்தேன் அப்பா எப்போ இறந்தாங்க எப்போ ஜீவன் போனிச்சின்னு தெரியாதவங்க அத்தனை பேரும் கொடுக்கக்கூடியது அப்படின்றது மகாபரணி அன்னைக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா சரி இந்த திதி தர்ப்பணம் எங்கே கொடுக்கணும் அப்படின்னாக்க புனித நதிகளாக அதாவட்டது கங்கை காவேரி வைகை இதை மாதிரி இடத்துல கொடுக்கலாம் அதே போல் முக்கூடர்கள் கூடக்கூடிய திருவேணி சங்கமத்தில் கொடுக்கலாம் அதே போல் புனித தீர்த்தங்கள்ல ஊரில் உள்ள ஏரி காவேரியில் கொடுக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை சாமி எங்கள் இடத்துல அப்படின்னா வீட்டில் உள்ள கிணறுக்கு பக்கத்தில் அதுவும் ஒரு நீர்நிலை தான் அதுலேயும் கொடுக்கலாமா கொடுக்கலாம் சரி இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மத்தியா அஷ்டமி இந்த மத்தியாஷ்டமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு திதி தர்ப்பணங்கள் தெரியாதவங்க திதி தர்ப்பணங்கள் கொடுக்காதவங்க நாங்கள் எங்கள் இதில் மாதிரி பண்ணலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் இந்த இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மத்தியாஸ்டமி அன்னைக்கு இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் கோத்திரதாயாதிகள் அப்படின்னா சட்டக்கூடிய அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகள் நம்ம கயால போயிட்டு பல்கூர் நிதித்தத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க அறுபத்தி நாலு பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளுக்கு பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அது மூணு பிண்ட ஆக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது கோ கோவுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய பித்திருக்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கிது அதுக்கு அடுத்தது ரெண்டு பிண்ட பிரதானத்தை விஷ்ணுவோட பாதம் எல்லாமே நாராயணா சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்கிறது நாராயணனுக்குள்ளார தான் எல்லாருமே ஐக்கியமாகும் அப்போ அந்த விஷ்ணு பாதத்தில் ரெண்டு பிண்டம் வைக்கும்போது நம்மளுடைய கோத்திர தாயாதிகள் அத்தனை அறுபத்தி நாலு தாயாதிகளும் பரமபோத வாசலுக்கு போகக்கூடியது இத்தனை நாளாக அவங்க நம்மளோட வீட்டையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில் சுத்தக்கூடாது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வீட்டில் தெய்வம் வாசம் செய்யணுமே தவிர எக்காரத்தை கொண்டு பித்திருக்கள் அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு வந்துட்டு போனோம் மற்ற நாள் வரக்கூடாது சரி இதெல்லாம் முடிஞ்சு போச்சு பித்திருக்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அடுத்தது சுப நிகழ்வு எல்லாம் ஆரம்பமாக போகுது எப்போ சுப நிகழ்வு ஆரம்பமாக போகுது பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை நம்மளுடைய தொழில் சிறக்கணும் நாம் செய்கின்ற வேலை தொடர்ந்து தொடர் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னாக்கா சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அதே நாள்லேயே ஆயுத பூஜையும் இருக்குது நாம் செய்கின்ற ஒவ்வொரு கருவியும் எழுத்தாளராக இருந்தால் அவங்களுக்கு பேனா விவசாயி இருந்தால் ஏறு இது எல்லாத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சரி அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விஜயதசமி முக்கியமான நாள் படிக்கிற கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் புஸ்தகத்தை வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கு வித்யா ஆரம்பம் அன்னைக்கு தான் குழந்தைகள் புதுசாக சேரக்கூடியவங்களுக்கு வித்யா ஆரம்பம் என்ற நாட்களும் தொடங்கக்கூடிய நாள் அப்போ இத்தனை வசந்த காரியங்களும் இந்த கன்னியா மாதம் என்கின்ற புரட்டாசி மாதம் வருது சரி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பணங்கள் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போமா கும்பராசி நேயர்கள் அதாவது அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும் சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூ மூணு நாலு பாதங்களும் பூரட்டாதி நட்சத்திரங்களில் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் கொண்ட இந்த ஒம்பது பாதம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள் உங்களுடைய ராசிநாதனாகிய சனி பகவான் ராசியிலே இருக்கார் அதாவது ஜென்மச்சனின்னு சொல்லுவாங்க இருந்தாலும் என கால ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல இடத்துல சனி இருந்தாலோ சனி திசைகள் நல்ல இடத்துல இருந்து நடத்தினாலோ இந்த சனி திசைனால் வந்து எந்த விதமான பாதிப்பும் வராது ஆனால் கோச்சார ரீதியில் இருக்கக்கூடிய சனி சின்ன சின்ன தொல்லைகளை கொடுப்பார் அதுலேயும் ரெண்டில் வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கார் அப்போ வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசுகிறதும் நல்லது அதேமாரி உங்களுடைய ரெண்டுக்கு அதிபதி நாலாம் இடத்துல குரு இருக்கார் மூணுக்கு அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார் இப்போ இவங்கள்லாம் இப்படியெல்லாம் இருந்தாலும் இவங்க வந்து உங்களுக்கு வந்து நற்பலனே செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குற போது குரு வந்து உங்களுடைய ஏழாம் பார்வையில பத்தாம் இடத்தை பார்க்குறார் அப்போ பத்தாம் இடம்ங்கிறது தொழில்ஸ்தானம் அப்போ அந்த தொழிற்த்தானத்தை பார்க்குற காரணத்தினாலையும் அதனால வந்து இந்த தொழிலெலாம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏழரை நாட்டு சனி ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனாகியவரே சனியாகி போனதுனால அவர் மிக வக்கரம் பெற்றும் இருக்கிறதுனாலையும் அதிக தொல்லைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு இருந்தாலும் இந்த தொழில் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேலும் ஏழாம் இடத்துக்குரிய சூரிய பகவான் எட்டாம் இடத்துல புதனோடு சேர்ந்து ஆட்சி பெற்று போயிருக்கார் அப்போ புதன் வந்து அவருடைய வீட்டில் ஆட்சி பெற்றாலும் உச்சம் மூலத்திரிகோணம் அப்படிங்கிற ஸ்தானத்தையும் அங்கே பெறார் ரெண்டாவது உங்களுடைய ராசிக்கு சுக்கர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி அவரும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அதாவது புரட்டாசி மாதம் மூணாம் தேதியிலேருந்து புதனும் சுக்கிரனும் ஆட்சி பெற்ற நிலை அப்போது இந்த ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறதுனால இந்த சூரியனும் ஆட்சி பெற்ற நிலைக்கு சமம் ஏன்னா புதனோடு போய் சேர்ந்து புதாதி ஆதித்ய யோகம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது மேலும் வந்து ஆட்சி பெறக்கூடிய வாய்ப்பு எட்டாம் இடத்துல சூரியன் புதன் ரெண்டு பேரும் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிற போது திடீர் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் பாக்கிய ஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானத்திலே இருக்கிறதுனால திடீர் பண வரவுகளையும் வ ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இந்த ஏழாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தாலும் ஆட்சி பெற்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறோம் அப்போது அந்த ஏ அந்த எட்டாம் இடத்தை குரு பகவானும் அஞ்சாம் பார்வையில் பார்த்துருக்கார் அதாவது ஏழாம் இடத்துக்குரிய சூரியனையும் பார்த்துருக்கார் இப்போ கடத்திரக்காரகனாகிய சுக்கரனும் ஆட்சி பெற்று போய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால் திருமணம் கூடாதவர்களுக்கும் திருமணம் கூடக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே அவங்க வந்து சொல்லுவாங்க யா அற்புதமாக சொன்னீங்க கும்பராசியை பொறுத்தவரைக்கும் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை மென்டல் டிப்ரஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தொழில் வேலை மாற வேண்டிய கட்டாயங்கள் வரும் பொதுவாக இந்த மாச பலன்கள்னு சொல்லக்கூடியது பார்த்த இல்லையானால் சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு சொல்கிறோம் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் கன்னியா மாதத்துக்கு சூரிய பகவான் எட்டாம் இடத்துல போகிறது இயல்பு சப்தமாதிபதி எட்டாம் இடத்துல போகிறது இயல்பு எப்பொழுதுமே வருஷா வருஷம் நடக்கக்கூடியது இந்த வாட்டி பார்த்தால்னா குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பெரிய ஒரு ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்த இல்லையானால் நண்பர்களோடு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் திடீர் பணவரவு வரும் மறைந்த இடத்துலேருந்து ஷேரு இன்சூரன்ஸ் இந்த மாதிரி இடத்துலேருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்று பெரிய விசேஷம் ஒன்பதாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்தடையனால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி மூன்றுக்கு மூன்று அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது பெரிய விஷயங்கள் தான் மூன்றியமாக குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா மூன்றாம் அதிபதி மூன்றுக்கு மூன்றுன்னு சொல்லக்கூடியது இந்த மேல் இன்ஃபர்டிலிட்டி இருந்துச்சுன்னா அவர்களுக்கு வந்து இது வந்து ஃபெர்டிலிட்டி அக்கௌண்ட்ஸ் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் சப்தமாதிபதின்னு சொல்லக்கூடிய இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதை விட மறைந்து இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு இருக்கிறது மூலியமாக பார்த்த உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழிலெலாம் நல்லபடியாக ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர வந்து திடீர் பணம் ஒவ்வொரும் மறைந்த இடத்துலருந்து பொருள் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தை வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் வெளிநாட்டிற்கு படிக்கிறதுக்குன்னு போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இருக்கும் நீங்கள் வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கர பகவான் தந்தைக்கு உண்டான காரகத்துவம் வந்து மறைந்திருந்தாலும் பணம் வந்து தந்தையின் மூலியமாக அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் உங்களுடைய வேலை பாவம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஐயா அரியரசரமாக கேட்போம் ஐயா நல்லா தெளிவாக விளக்கமாக விரிவாக சொன்னீங்க கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ஏழாம் அதிபதி எட்டுலேயும் எட்டாம் அதிபதி எட்டுலேயும் ஒம்பதாம் அதிபதி ஒம்பதுலேயும் பத்தாம் அதிபதியானவர் செவ்வாய் அஞ்சாம் இடத்துலையும் இருக்கிறதுனால தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்குமா கண்டிப்பாக தொடர் முன்னேற்றம் இருக்கும் நம்ம எப்போதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க யோகங்கள் அப்படின்றது இருக்கிறதுலேயே முக்கியமான யோகம் அப்படின்றது தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேர் எட்டு ஒம்பது பத்து தொடர்பு வரும்போது தொழில் துறையில் அமோகமாக இருக்குமா அமோகமாக இருக்கும் அடுத்தது ரெண்டாம் இடமான வாக்குதனம் குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார் ராகு பகவானுக்கு இடம் கொடுத்தவர் குரு பகவான் அப்போ அவர் கோதண்ட ராகு ஆகிறார் அப்போ கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் இதுவரையில அடிமை வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க புதியதாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமா கண்டிப்பாக வாய்ப்புகள் கிடைக்கும் இதை தவிர ஜோதிட சாஸ்திரத்தில் எட்டு பன்னெண்டு வலுவாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க உங்களுடைய எட்டாம் இடத்த பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையில் பார்க்கறாரு அதே போல் பன்னெண்டாம் இடமான மகரத்தை ஒம்பதாம் பார்வையால் பார்க்குறாரு அதன் மூலியமாக தனக்காரகனோட பார்வை எட்டு பன்னெண்டுக்கு தொடர்பு வரதுனால எட்டு பன்னெண்டு வலிமை பெறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதையே தனக்காரன் பார்க்கறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு அவங்க மூலியமாக வெளிநாட்டில் தொடர்பு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதன் மூலியமாக நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதேபோல் தொழில் தொடங்கி விஸ்தீரணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க அதாவட்டது எப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் நினையத்தை பண்ணத்தை அலங்காரம் பண்ணக்கூடியது மற்றும் இது ஃப்ரான்ச்சைஸி எடுக்கக்கூடியது இதுக்கெல்லாம் அந்த இந்த கும்பராசிக்காரங்க முயற்சி எடுத்தாங்கன்னாக்க கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாம் அதிபதி ஒம்போதாம் இடத்துல இருக்கார் ஒம்போதாம் இடம் அப்படின்ட்டு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் தகப்பன் ஸ்தானம் அப்படின்றோம் அந்த தகப்பன் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் அங்கேயே இருக்கார் தகப்பன் காரகனான சூரியன் பன்னெண்டாம் இது எட்டாம் இடத்துல இருக்கார் அதனால் தகப்பனுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை கூட கேதுவும் இருக்கார் புதனும் இருக்கார் நர்வஸ் தொடர்புடைய அன்ஐடென்டிஃபிகேஷன் தொடர்புடைய உபாதைகள் வர வாய்ப்புகள் உண்டு ஆனாலும் அதை பிரகஸ்பதி குரு பார்ப்பதனால பொருளாதார விரயம் ஏற்படுமே தவிர நபர் விரயம் ஏற்படாது அதனால் உபாதை சின்ன உபாதையா தகப்பனுக்கு இருக்கும்போதே அதை உடனடியாக பார்த்துட்டோம்னாக்கா பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா தவிர்க்க முடியும்னு சொல்லலாம் அதே போல் இந்த கும்பராசியை சேர்ந்த ஹையர் எஜுகேஷன் அப்படின்றது ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்திலேயே சுக்கரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக உயர்கல்விக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் இந்த கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் கண்ணோட குழந்தைகள் பொறுத்தளவுக்கு ஐஐடி ஜேஇஇ நீட்டு யுபிஎஸ்சி மற்றும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் குரூப் டூ எழுதக்கூடிய அன்பர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த வெற்றி கிடைக்கும்போது கண்டிப்பாக முன்னேற்றம் தொடர் முன்னேற்றம் இருக்குமா கண்டிப்பாக தொடர் முன்னேற்றம் இருக்கும் சரி இந்த காலகட்டங்களில் ஒரு சில நாட்கள் இப்போ இந்த புரட்டாசி மாதம்ன்றது சற்றே இருக்கக்கூடிய முப்பது நாள் இந்த முப்பது நாளில் எந்தெந்த நாட்களை சுபகாரியங்கள் தொடங்குறதை தவிர்க்கணும் ஒன்று அதுக்கு அடுத்தது வெளியூர் மாநிலத்துக்கு பயணம் செய்யறதை தவிர்க்கணும் அப்படின்றத பத்தியும் இது மாலைபக்ஷம் அப்படின்ற பித்ருபக்ஷமாக இருக்கிறதுனால இந்த பித்ருபக்ஷத்துல பித்ருகாரியங்கள் எந்த ஸ்தலத்தில் செய்தால் அந்த பித்திருக்களுக்கு உண்டான புண்ணியம் கிடைக்கும் என்பதையும் தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்ச்மநாதன் சரியில்லாம இருந்தவங்களுக்கு என்ன பலன் அப்படின்றதையும் டாக்டர் ஐயா சக்திசோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமா சொன்னீங்க ஐயா இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது ஓ ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இந்த மூணு நாட்களும் வந்து இவங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து மனநிலை சரியாக இருக்காது ஒரு நேரம் இருந்த மனநிலை ஒரு நேரம் இருக்காது அந்த மாதிரி வர்றதுனால எந்த ஒரு முடிவும் வந்து நம்மளால் எடுக்கிறது வந்து கஷ்டம் அப்படியே எடுத்தாலும் அதில் தவறுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அந்த தவறுகள் வந்து பின்னாடி வந்து பின் விளைவுகளை கொடுக்கக்கூடியது அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம் புதிதான தொடங்கிறது எதுவும் செய்ய வேண்டாம் அதே போல் பயணங்கள் யாத்திரைகள் செய்ய வேண்டாம் இதெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது ரெண்டாவது இது வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால மா மாலயம் அப்படின்னு சொல்கிறது மாலயம் அப்படின்னு சொன்னாலே என்னன்னு கேட்டால் இந்த மாலய பட்சத்தில் வந்து வரக்கூடிய மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய தினத்தில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தில திருப்பணம் கொடுக்கறது வந்து மிக மிகச் சிறப்பு அந்த தில திருப்பணம் கொடுக்கறதுனால வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கும் நல்லது அந்த முன்னோர்களுக்கு நல்லது அமையும் போது அந்த முன்னோர்கள் நமக்கும் நல்லதை பண்ணுவாங்க நம்மளுடைய சந்ததிக்கும் நல்லது ஆக மூணு தலைமுறைக்கு இதனுடைய இது நன் நன்மை நன்மை அடையக்கூடியதாக இருக்கும் முன்னாடி உள்ள மூணு தலைமுறை பின்னாடி உள்ள மூணு தலைமுறை அப்போது இருக்கிற தலைமுறையில் மூணு முடிஞ்ச தலைமுறையில் மூணு ஆறு தலைமுறைக்கும் இது வந்து தலைகாக்கும் அதாவது தர்மம் தலை காக்கும்னு சொன்னது மாதிரியா இந்த முன்னோர்களுக்கு செய்கிறதுனால உங்களுடைய வம்சாவளியினர் நல்லா சிறு சீரும் சிறப்புமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இது இந்த மாலையபட்சங்கிறது எது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா முன்னாடியே ஐயா சொன்னாங்க இறந்த தேதி தெரியாது திதி தெரியாது எதுவும் தெரியாது அப்படிங்கிறவங்களெலாம் இந்த நாட்களில் கொடுக்கலாம்னு முதலே சொன்னாங்க அதாவது மாலைய பட்சம் மா மகாலய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய நாள் மத்திய அஷ்டமிங்கிற நாள் மகாபரணிங்கிற நாளில் செய்யலாம்ங்கிறத ஐயா முன்னாடியே சொல்லியிருந்தாங்க அது மாதிரி இந்த மூணு நாட்களில் ஒரு நாட்கள் போய் கண்டிப்பாக செய்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்கு நல்லதாக அமையும் அதனால் உங்களுடைய குடும்பமும் நல்ல சந்ததியினரும் நல்ல விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் இப்போது ஐயா சொன்னாங்க கோச்சார ரீதியில் சரியில்லைன்னு சொன்னால் அதுக்குண்டானதையும் இல்லை தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் இதெல்லாம் சரியில்லைன்னா அதுக்கு என்ன செய்யலாம்ங்கிறதையும் சொல்ல சொல்லி சொன்னாங்க அப்படி பார்க்குற போது உங்களுக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கிறதும் சனி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதும் இது ரெண்டும் சிறப்பு இல்லை அப்போ அதனால் சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு போய் வழிப வழிபாடு பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி வணங்கிட்டு வரலாம் அதேமாரி வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிட்டு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணி இது கோச்சார ரீதி இப்போ தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன்கிறது உங்களுக்கு என்ன திசை நடக்கிறது என்ன புத்தி நடக்கிறது என்ன அந்தரம் நடக்கிறது இதனால் வந்து யாரால தீ தீமை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண் உங்களுக்கு தெரிஞ்சால் பாருங்கள் இல்லைன்னா அருகமை அருகா அருகாமையில் உள்ள ஜோசியரை போய் அணுகினாலும் அவங்க அந்த தசா புத்தி அந்தரம் இதில் வந்து எது சரியில்லை அப்படிங்கிறத சொல்லுவாங்க அதில் எந்த கிரகம் சரியில்லையோ அந்த உண்டான கிழமை அன்னைக்கு அந்த கிரகத்திற்கு போய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகளில் இருந்து மாறி நன்மை அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கர் அவங்க வந்து சொல்லுவாங்க ஐயா கும்பராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்களே ஏன்னால் உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் வேலை மாற வேண்டிய கட்டாயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலைகள் கிடைக்கும் இருக்கிற இடத்த விட்டு வேற ஒரு இடத்துக்கு போய் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும் அதாவது இடத்தை விட்டு வேற ஒரு இடத்துல குடும்பத்தை பிரிந்து இருக்க வேண்டிய காலங்களாகவும் இருக்கும் இந்த மாதம் பார்த்த பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ரெண்டாம் இடத்தில் ராகுபகவான் இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தை மட்டும் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் வெ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட் இன்சூரன்ஸில் வந்து திடீர் பணவரவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது இருந்தாலும் ஏழரை சனி சனி நடக்கிறதுனால உடல்நலையில் மிக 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 முக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது அப்படின்றத சொல்லி இந்த சத்யஜோதி குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்